இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம்
பிலிப்பியர் 1ஆம் அதிகாரம் 29ஆம் திருவசனம். ஏனெனில் கிறிஸ்துவிடம் நம்பிக்கை கொள்வதற்கு மட்டும் அல்ல, அவருக்காக துன்பங்களை ஏற்பதற்கும் நீங்கள் அருள் பெற்றுள்ளீர்கள். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்றைய வசனத்தை கேட்டீர்களா நண்பர்களே? இந்த கிறிஸ்துவ வாழ்க்கை என்பது இயேசுவிடம் நம்பிக்கை கொள்வது, வரம் பெறுவது, ஜெபிப்பது மட்டும் இல்லையாம். அடுத்த அடி என்ன கூறுகிறது பாருங்களேன். இயேசுவிற்காக துன்பங்களை ஏற்பதற்கும் நீங்கள் அருள் பெற்றிருக்கிறீர்கள் என்கிறது வசனம். இது என்ன? ஏற்கனவே என் மனதில் பாரம் இருக்கின்றது என்றுதான் கிறிஸ்துவை, இயேசுவை, இறை இயேசுவின் வார்த்தைகளை, அன்னை மரியாளை தேடுகின்றேன், ஜெபிக்கின்றேன். இதுவேற இன்னும் இயேசுவிற்காக நான் துன்பம் அனுபவிக்க வேண்டும் என்று வசனத்தில் எழுதியிருக்கிறதே, அதற்கு என்ன அர்த்தம் என்று சிந்திக்கிறீர்களா? ஆம் நண்பர்களே, கிறிஸ்துவம் என்பது உலகத்தின் செல்வங்களை பற்றியது மட்டும் அல்ல. வார்த்தை கூறுகிறது, நான் உங்களுக்கு உறுதியளிக்கிறேன், நீங்கள் கிறிஸ்துவை பின்பற்றும் போது உங்கள் வாழ்க்கை கடினமாக இருக்கும். ஆனாலும் அவர் உங்கள் அருகிலேயே இருப்பார். இயேசு உங்களோடே இருப்பார். அது எல்லாவற்றையும், அனைத்து தடைகளையும் துன்பங்களையும் விட போதுமானதாக இருக்கும் என்கிறது. ஆம், நீங்கள் கிறிஸ்துவுக்குள் வாழும்போது நேர்மையுள்ளவர்களாக இருப்பீர்கள், நியாயமாக பேசுவீர்கள், நேரத்திற்கு வேலைக்கு செல்வீர்கள், லஞ்சம் வாங்காமல் கடமையை மட்டும் செய்வீர்கள், கடினமாக உழைப்பீர்கள். இது எல்லாம் உங்களை சுற்றி வாழ்பவர்களுக்கு, உங்களோடு உடன் வேலை செய்பவர்களுக்கு பிடிக்காது. இவன் மட்டும் என்ன நல்லவன் வேஷம் போடுகிறான், பெரிய யோகிய சிகாமணி போல் உழைக்கிறாள், இவனும் பிழைக்க மாட்டான், நம்மையும் பிழைக்க விடமாட்டான் என்று உங்களுக்கு எதிராக மற்றவர்கள் எழும்புவார்கள். நீங்கள் தலைமை பொறுப்பில் வருவது சோம்பேறிகளுக்கும் ஜால்ரா அடிப்பவர்களுக்கும் பிடிக்கவே பிடிக்காது. அதை தடுக்க உங்கள் பின்னால் அனைத்தையும் செய்வார்கள்.
அதற்காகவே ஓர் கூட்டம் இருக்கும். இதுபோன்ற போராட்டங்களை தான் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில், வேலையில், பிசினஸில் போராட வேண்டியது இருக்கும். ஆனாலும் திடன் கொள்ளுங்கள். ஓநாய்களின் மத்தியில் உங்களை ஆட்டுக்குட்டியைப் போல் தேவன் இயேசு அனுப்பினாலும் மேய்ப்பனாய் பாதுகாவலனாய் உங்களுக்கு எதிராக வரும் அனைத்து தடைகளையும் தகர்த்து எறிபவர் இயேசு. எனவே தயக்கம் இல்லாமல் நன்னெறியை கைவிடாமல் முன்னேறி செல்லுங்கள். நியாயம் உள்ளவர்களாய், நீதி உள்ளவர்களாய், நற்பேறு கொண்டவர்களாய் வாழுங்கள். நீங்கள் வளமாய் வாழ்வதை, வாழ்க்கையில், வேலையில், பிசினஸில் மென்மேலும் உயர்வதை யாராலும் தவிர்க்க முடியாது. இயேசு உங்களோடு இருப்பதால் நீங்கள் குடும்பத்தில் சந்தோஷமாய் சமாதானமாய் கூடியிருப்பீர்கள். தொழிலில் வளர்ச்சி பெற்று மகிழ்ச்சி அடைவீர்கள். மற்றும் ஒருமுறை இன்றைய வசனத்தை கேட்டுவிட்டு ஜெபிப்போமா? ஏனெனில் கிறிஸ்துவிடம் நம்பிக்கை கொள்வதற்கு மட்டும் அல்ல, அவருக்காக துன்பங்களை ஏற்பதற்கும் நீங்கள் அருள் பெற்றுள்ளீர்கள். ஜெபிக்கலாமா? எங்கள் வாழ்வின் துன்பங்களை தாண்டி நாங்கள் வெளியே வர தொடர்ந்து நீர் எங்களோடு தங்கியிருப்பீர் என உறுதியாக நம்புகின்றோம் இயேசுவே. கிறிஸ்துவின் நற்செய்திக்கு ஏற்றவாறு நாங்கள் நடந்து கொள்ள மறந்துவிடாமல் இருக்க எங்களோடு இருந்து துணை செய்யும். கிறிஸ்துவிடம் நம்பிக்கை கொண்டு வரங்களை பெற்றுக்கொள்வதற்கு மட்டும் அல்ல, அவர் நாமத்தின் பொருட்டு துன்பங்களை ஏற்பதற்கும், துன்பம் வந்தாலும் நம்பிக்கையுடன் வாழ்வதற்கும், நேர்மையை கைவிடாமல் இருப்பதற்கும் எங்களுக்கு அருள்தாரும் இயேசுவே. ஆமேன்.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.